அனைவருக்கும் வணக்கம். அடங்கமறு அத்துமீறு அப்படின்னு திமிரு எழுன்னு பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவர்களையே ஓட விட்டுருக்காங்க. யார் ஓட விட்டுருக்காங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பத்திரிக்கையாளர் ஓட விடுறாங்க, இன்னொரு பக்கத்தில் காவல்துறை ஓட விடுறாங்க. அதெல்லாம் தாண்டி கூட்டணி கட்சி திருமாவளவர்களை வந்து ஒரு சட்டப்பா கூட மதிக்க மாட்டேக்கி அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. பிளாஸ்டிக் சேர்லேருந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலிருந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் திருமாவளவர்களை வந்து எதையுமே திமுக கட்சி கண்டுக்கிடவே மாட்டேக்கி. இந்திய தேர்தல் ஆணையம் கூட திருமாவளவனுடைய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாற்றிருச்சு. ஆனால் திமுக கட்சிக்கிட்டே இருந்து இந்த விசிக கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறவே மாறாது. நீ என்றைக்குமே அறிவாலயத்தினுடைய அப்படின்னு இதில் தான் இருக்கணும். நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வந்து தெளிவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் அண்ணன் திருமாவளவர்களுக்கு அட்மினை வச்சு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்க. என்ன அட்மின்னா, இந்த ட்விட்டர்னு ஒன்று உண்டு, கிச்சகம் இருக்கலாம், அந்த எக்ஸ்தலம் இருக்கலாம். அந்த எக்ஸ்தலத்தில் அண்ணன் திருமாவளவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று பண்ணுறாப்புல, அவருடைய ஐடியில் வருது. என்னன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பழைய வீடியோ ஒன்று எடுத்து திருமாவளவனுடைய கணக்கில் பதிவிடுறாங்க, ட்விட்டர் கணக்கில் பதிவிடுறாங்க. பதிவிட்டது கூட தப்பு கிடையாதுங்க. அந்த பதிவிட்டதை உடனேயே என்ன பண்ணுறாங்கன்னா நீக்கிட்டாங்க. கலது நீக்கினது கூட தப்பு கிடையாதுங்க. அதுக்கு திருமாவளவன்கிட்டே கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் தெரிச்சு ஓடுறார்.
இல்ல அட்மின் பண்ணிருப்பாங்க, தெரியல, நான் பார்த்து சொல்றேன்.
அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா சார்? அப்படின்னா அந்த காட்சி அப்படியே வச்சிருக்க விரும்புறீங்களா சார்? உங்களை கேட்காம அட்மின் வந்து நீக்கிட்டாங்களா சார்?
அண்ணா வாங்க. தெரியல, நான் பார்க்கல, இப்பதான் பார்க்கணும், இனிமேதான் பார்க்கணும். இல்ல, நாங்க அது ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தானே.
ஆமா சார், அப்ப அதை ஏன் நீக்கினீங்கன்றதா சார் முக்கிய கேள்வியா இருக்கு.
தெரியல, அட்மின் கேட்கணும்.
நீங்க நீக்கல, நீக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா?
இல்ல, எனக்கு தெரியல.
எல்லா கேள்விக்கும் நின்று பதில் சொல்லக்கூடிய திருமாவளவர்களையே ஓடவிட்ட பத்திரிகையாளர்கள். அதை அட்மின் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அட்மின் பல வழக்கம் போல ஹச்ராஜா என்ன பாணியை கையில் எடுத்தாரோ அதே பாணியை அட்மின் போட்டாங்கன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் எடுத்துட்டாங்க. ஆனால் அட்மினை வச்சு அண்ணனுக்கு இன்னொரு சிக்கல் ஒன்று இருக்குது. இது நிறைய பேர் பேசலை. காரணம் என்னன்னா, திருமாவளவன் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பு பார்த்துக்கோங்க. மக்கள் உங்களை எப்படி மதிக்கிறாங்க. குறிப்பாக உங்களுக்கும் எங்களுக்கும் நட்பு முரண் தான், வேற ஒன்றும் கிடையாது. திருமாவளவன் ட்விட்டர் கணக்கில் இந்த ஃபாலோ பண்ணுவாங்க தெரியுமா? அந்த ஃபாலோ பண்ணதில் ஒரு 18+ கண்டென்ட்டு ஒரு வெப்சைட்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. நடந்த சம்பவம் நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. இதை நம்ம சொல்லி காட்டுறதுக்கான இல்லை, நம்ம எவ்வளோ பெருந்தன்மையாக இருக்குன்னு பார்த்துக்கணும். இது வந்து அவர் பண்ணியிருக்க மாட்டார், சத்தியமாக நமக்கு தெரியும். ஏதோ ஒரு பொறுக்கி பையன் எடுத்து பண்ணிட்டான், அவர் ஐடியில் வந்துச்சு எடுத்து பண்ணிட்டான், சரிங்களா? இதில் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதே மாதிரி ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிர்வாகி, அதாவது மூன்றாம் கட்ட நிர்வாகி, நான்காம் கட்ட நிர்வாகி யாராவது ஒருத்தங்க இல்லை இரண்டாம் கட்ட நிர்வகிக்கக்கூடிய ஒருத்தங்க, இல்லை நான் சீமான் அவர்களோ, இப்படி ஏதாவது ஒரு தெரியாதனமாக ஒரு பதிவில் ஒரு லைக் பண்ணவோ இல்லை ரீட்வீட் பண்ணவோ இல்லை ஒரு ஃபாலோ பண்ண பண்ணியிருந்தா ஒரு மாதத்துக்கு ஒப்பாரி வச்சுருப்பாங்க. சுந்தரம்லாம் வாயை ஒரு பொத்து பொத்தி இப்படி பேசுது, அப்பா இந்த ஐடி ஃபாலோ பண்ணுறாங்களான்ட்டு. புரியுங்களா? அந்த அளவிற்கு ஆபாசத்துக்கு எல்லை கடந்து போவாங்க. ஆனால் நம்ம ஒரு இடத்துல கூட பதிவு தெரியும், அட்மின் பண்ணியிருப்பாங்க, அப்படி அது அப்படி பார்க்க மாட்டார் அவர், அப்படி கிடையாது. நான் ஏன் சிரிக்கிறேன் தெரில, அப்படி கிடையாது நினச்சி நம்ம என்ன பண்ணோம், கடந்து போனோம். அட்மின் பண்ண வேலை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் அது ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி திருமாவளவன் பேசுகிறாப்புல. இப்போ அந்த அதில் பேசின ஒரு வார்த்தை கூட தப்பே கிடையாது. ஆட்சியிலையும் பங்குன்னு அதிகாரத்தையும் பங்கணும். இது நீங்கள் பல வருஷமாக பேசுகிறது தானே. அது இப்போ இந்த பதிவிட்டதில் நீக்க வேண்டிய தேவைகள் என்ன வந்துச்சு? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேள்வி கேட்ட உடனே ஆனால் திருமாவளவர்கள் கட்சி தொடங்கும் போது முத முதல்ல கொடியேற்றுவாங்க. புரியுதுங்களா? அந்த காலம் இது இந்த காலம் சொல்லி இது திருப்பி அடிக்கிற திருமா காலம் அப்படிலாம் பேசுனாங்களா? அந்த பாட்டை போட்டு ஒரு கொடி ஒன்று நறுக்குன்னு ஏற்றிருப்பாங்க. மதுரை பக்கத்தில் புதூர் கிராமத்தில் கொடி ஏற்றிருக்கிறாங்க அந்த ஏரியாவில். அந்த கொடியை இரவோடு இரவாக எடுத்துட்டாங்க. நீ கொடி கம்பு இருந்தால் தானே அதிகாரத்திலும் பங்கு கேட்ப, ஆட்சியிலும் பங்கு கேட்பீங்க. கொடி இருந்தால் தானே நீ வந்து கூட்டம் போட்டுட்டு இருக்கீங்க, உனக்கு அடையாளத்தை அழிக்கிறேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே இத்தனைக்கு எந்த கூட்டணியில் இருக்குது? திமுக கூட்டணி கூட இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சியில் கூட திருமாவளவனுக்கு இவ்வளவு நெருக்கடி வந்தது கிடையாது. திமுக கூட்டணி கூட இருந்தால் நீங்கள் என்ன கொட்டு கொட்டுங்களேன் எப்பா சாய். ஏய் உண்மையிலே கேட்குறேன், நம்ம நாடு திருமாவளவன்ட்ட கேட்குறோம், நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம்னே. கருப்பின மக்கள் கூட சுதந்திரம் வாங்கிட்டாங்க, இந்தியா சுதந்திரம் வாங்கிருச்சு. விசிக கட்சி என்னைக்கு திமுக கிட்ட சுதந்திரம் வாங்க போகுது? ஐயா உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு, ஆனால் அம்பேத்கர் சட்டம் அரசமைப்பு சட்டம் எழுதி கொடுத்துருக்க படிக்கிறீங்க, அதனால அம்பேத்கரை பற்றி தெளிவாக படிக்கிறீங்களா? படிக்கும்போது நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது. இந்த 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 இழுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு கட்சி கொடிக்கம்பம் முதல்ல முதல்ல ஏற்றின கொடிக்கம்பத்தை நீக்கிட்டாங்க. யார்? திமுக. இதுக்கு உடனே இது அங்கே உள்ள காவல்துறை அதிகாரி சாதி எண்ணத்தில் பண்ணுறாங்க அப்படின்னு அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் அவங்க மேலே பழியை போற்ற வேண்டியது. ஒரு முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட ஒரு சும்மா ஒரு ஒரு அதாவது சுற்றறிக்கை அதெல்லாம் வேண்டாம், விசிகா அவங்க பார் கொடியத்தையும் ஏற்றிட்டு போட்டோம், அதை பற்றி கண்டுக்கிடாதீங்க. ஒரு இடத்துல கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, வேற ஒரு துறை கூட சொல்ல வேண்டாம், ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம், அவருடைய கட்டுப்பாடு தான் காவல்துறையே இருக்குது சொல்லியிருக்கலாம்ல. எத்தனை இடத்துல திமுக வந்ததுக்கு, அதாவது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் விசிகா கட்சி கொடி எங்கேயுமே ஏற்றவே முடியல. இதுதான் சத்தியம்.
இந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு நேற்று கூட ஆளூர் ஷானவாசு புதிய தலைமுறை உட்காந்துக்கிட்டு திமுகக்கு இப்படி மண்டை வச்சு மூக்கை வச்சு அண்டை கொடுத்து பார்த்துருக்கீங்களா? பொட்டப்பு மூக்கை வச்சு அண்டை கொடுத்த எங்கள் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி இருந்துக்கிட்டு இருக்கு. நிதியே கொடுக்கட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரெண்டு மிதி மிதிச்சாலும் பரவாயில்ல, எப்படி மத்திய அரசு நிதி கொடுக்கல, விசிகா ரெண்டு மிதி மிதிக்கி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மானகடத்தனமாக கூட்டணியில் இருந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக பேசியிருந்தாங்க. அவ்வளோ பெருமையாக. ஆமாம், விசிகாக்கு பாருங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன், அந்த கூட்டணியில் முஸ்லீம் அமைப்பு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது திமுக கூட்டணியில். அவங்களுக்கு கூட எந்த இடத்துலையும் திமுக கட்சி கொடுக்கல. ஒரே ஒரு எம்பியை கொடுத்துருக்குறாங்க, ஒரே ஒரு எம்எல்ஏ கொடுத்துருக்குறாங்க மொத்தத்துக்கு. இங்கே 4 எம்எல்ஏ, 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதே மாதிரி அந்த பக்கத்து கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களும் 4 எம்எல்ஏ வச்சுருக்கிறாங்க, 2 எம்பி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த திமுக கட்சி எந்த கூட்டத்திலும் கொடுக்கல. ஆனால் விசிஏ கட்சி கொடுத்துக்கிட்டு இருக்குன்னா காரணம் என்னென்னா, இவங்களை மாதிரி, அதாவது நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, தனி மனிதருக்குன்னு சுதந்திரம் ஒன்று இருக்குன்றே தெரியாத ஒரு கட்சி விசிஏ கட்சியில் இருக்கிறாங்க. அது குறிப்பாக அந்த கட்சியில் கூட தலைமையாக இருக்குன்னு திமுக கட்சி நடந்துருச்சு. அது என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க ஜாலியாக திமுக விசிகாவை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்த முடியுமோ, என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எப்படிலாம் கொட்ட முடியுமோ, எப்படிலாம் அடிக்க முடியுமோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் திருமாவளவர்களும் வழக்கம் போல் இது நட்பு முரண் தான், நமக்கு வந்து தோழமை சுற்றுதல் நாங்கள் பண்ணுவோம், என்ன என்ன அக்கப்பூர் நடந்துகிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. கூட்டணியில் அதிமுக திடீர்னு அழைக்கிறாங்க, திடீர்னு கள்ளக்குறிச்சியில் வந்து பெரிய மாநாடு நடத்த போகிறாங்க சாரா கடைக்கு எதிராக. அங்கே உடனே அமைச்சர் வந்து பெரிய அமைச்சர், கோட்டுக்கு கட்டிங்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு அமைச்சர், கட்டிங்குக்காக ரொம்ப எல்லோரும் கஷ்டப்பட்டுருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் துயரை போக்குறதுக்காண்டி கட்டிங் அமைச்சர் ஒருத்தர், கட்டிங் கொண்டு வரக்கூடிய அமைச்சர் இருக்கார்ல, அவர்லாம் வந்து நாங்கள் வந்து உடனே அதை நீக்க போகிறோங்க, படிப்படியாக நீக்கிறோங்க நாங்கள் வந்து அப்படின்னு பேசணும்னு அவர் நன்றி தெரிவிக்கிறது. என்ன என்ன என்னென்ன இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டே முடியல. கடைசி என்ன ஆயிடுச்சு, அட்மின் மேலே பழியை போட்டு அண்ணன் ஓட்டாப்பில் ஒரே ஓட்டம் தெரிச்சு ஓட்டம் எடுத்தேன் பாரு ஓட்டம். வடிவேலு கூட மார்க்கெட்டில் இப்படி ஓடி இருக்க மாட்டாங்கங்க, அப்படி ஒரு ஓட்டம் எங்கள் அண்ணன் எடுத்தாப்புல. இவ்வளோதான். அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியுதா? உங்களுடைய கருத்து தானே சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்து தானே. நான் ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு நீங்கள் தானே சொல்கிறீங்க. ஏன் ஆமாம் நான் பேசினது பழைய பேச்சு, அதிகாரத்திலும் பங்கு ஆமாம் இருக்குது, இப்போ என்ன கேட்க முடியல, பதிவு போட முடியல. நீங்கள் கேட்குறத விடுங்கங்க, ஐயோ அதால சிரிப்பாக வருது. கேட்குறத தாண்டி உங்களால் ட்விட்டரில் ஒரு பதிவு கூட போட முடியல, அழிக்கிறீங்க. இவ்வளோதான் விசிகா, இதுதான் திமுகவோட ஜனநாயகம். நீங்கள் நல்லா முட்டு கொடுங்க, முட்டு கொடுத்துட்டு நேராக கால் அறிவாலயத்தில் போய் விட்டுருங்க. ஐயா நான் பண்ணலை, என் அட்மின் தான் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இது ஒரு கட்சி, இதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது விசிகா கட்சியை நினைக்கும் போது, அந்த தொண்டர்கள் நினைக்கும் போது அவங்களுக்கு நல்லவங்க. உண்மையை சொல்ல போனால் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இந்த விசிகா நம்ம திமுக நம்மளை அடிமைப்படுத்தினா லோக்கல் களத்தை வேலை பார்க்குறவங்க தான். கொடியை தொட மாட்டேங்கிறாங்க, கூட்டத்துக்கு வந்த சேர்க்க மாட்டேங்கிறாங்க, பெரிய சிக்கல் கொடுத்துருக்காங்க. ஆனால் திமுக என்கின்ற கட்சி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது முதல் முக்கியமான காரணமே விசிகா கட்சி தான். கம்யூனிஸ்ட்டும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது. விசிகா கட்சி தயவில் தான் திமுக கட்சி கூட்டணியில் இருக்குது. ஆனால் அது மாறாது. இது அதுக்கெல்லாம் வந்துங்க கொஞ்சம் படிக்கணும். அம்பேத்கரை பற்றி பேசக்கூடாதுங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்படி தன்மானத்தோட அந்த தலைவர் இருந்தாலும் சொல்லி படிக்கணும். எவ்வளோ பெரிய முரண்கள், எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் போராடி இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் அப்படி பெரிது இதில் இருக்கும், அதிகாரத்தில் இருக்கும்போது அவர்களை எதிர்த்து எவ்வளோ பெரிய சட்ட அமைப்பை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள்லேருந்து எத்தனை மக்கள் நல்லது பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த கொள்கை கோட்பாடு தனிச்சு நின்னார் மனுஷன். அவர் பேரெல்லாம் சொல்கிறதுக்கு உண்மையை சொல்கிற கூச்சப்படுங்க. சத்தியமாக சொல்கிறேன். கண்ணாடி பார்க்கும்போது அவர் ஐயா அம்பேத்கருடைய பேரை பயன்படுத்தும் போது கூச்சப்படுத்தி பேசுங்க, கூச்சப்பட்டுருங்க. இந்த நாக்கிலேருந்து பேர் வரும்போதே கூச்சமாக இருக்குது எனக்கு அவர் பேரை பற்றி பேச. அவள் இவ்வளோ தன்மானமாக ஐயா இருந்தாப்புல அம்பேத்கர் அவர்கள் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. அதனால் அந்த இடத்துல வந்து அவர் பேரை நீங்கள் தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தகுதியே இல்லாத கட்சி விசிக கட்சி. வந்து சுயமரியாதை தன்மானத்தை வந்து வாழ்நாளில் பேசுனது கடைபிடிச்சவர் ஐயா அம்பேத்கர் அவர்கள். நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. அம்பேத்கரை பற்றி பேசணும். போங்க, ரஞ்சித்துக்கிட்ட போய் பாடம் கற்றுக்கிட்டு அரசியல் கற்றுக்கிட்டு வாங்க. நன்றி.